ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வனசா. இன்றைக்கி டெய்லரிங் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கள் இது வந்து வெட்டு துணியில் தான் நான் எடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு மாடல்களாக ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைன்களாக நான் உங்களுக்கு செய்து காட்டி கொண்டு போகிறேன். அதாவது பேசிங் டெய்லரிங் நாங்கள் படிக்கும்போது, அதாவது நாங்கள் துணியெல்லாம் வீணாக்காமல் இப்படி நீங்கள் உங்களுக்கு பக்கங்களில் இருக்கிற டெய்லரிங் ஷாப்பில் போய் நீங்கள் வேண்டி நீங்கள் தைச்சு பழகி கொள்ளலாம். இப்போ நிறைய பேருக்கு இப்போ வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். அப்படியான ஆட்களுக்கு இது ஒரு நல்ல மெத்தட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் இந்த துணிகளை வந்து என்னுடைய இந்த அதாவது நான் இன்றைக்கு வெட்டி காட்ட போகிற இந்த டெய்லரிங் கிளாஸுக்குரிய இந்த துணியை வந்து நான் நல்ல வடிவாக நான் கட் பண்ணி எடுக்கிறேன் எல்லா சைட்டும். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து அதாவது பாவாடைக்கு எப்படி டாட்ஸ் தைப்பது என்பதை பற்றி தான் நான் இதில் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்போ பாருங்க, நான் இந்த பாவாடைக்குரிய துணியை நான் மடிச்செடுக்கிறேன். அதாவது முதல் ரெண்டாக மடிச்சுட்டு திரும்ப ஒருக்கா நான் மடிச்செடுக்கிறேன். இப்படி நீங்கள் மடிச்செடுக்கும் போது நீங்கள் உங்களுடைய துணி அதாவது நீளம் அகலம் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள், பார்த்து நீங்கள் எடுங்கள். எடுத்தீங்கன்னா உங்களுடைய துணிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் இப்போ நான் இப்போ பாவாடைக்கு ஏற்ற துணியாக நான் எடுத்திருக்கிறேன். இப்போ பாருங்க, நான் இனி அளவீடு குறிக்க போகிறேன். இதில் அதாவது உங்களுக்கு துணி எவ்வளவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவீடு எடுங்கள். இதில் நான் வந்து இப்போ ரெண்டு இஞ்சி எடுக்கிறேன். அதாவது இடுப்பு பகுதியில் இடுப்பு பகுதியிலேருந்து ரெண்டு இஞ்சி எடுத்துகிட்டு நான் ஒரு சரிவு கோடாக கீறேன். அதாவது வீதியை நோக்கி நான் சரி சரிவு கோடாக கீறிட்டு இதில் வந்து அரை இஞ்சி எடுத்து லைட்டான ஒரு வளைவு கீவாக நான் கீறேன். இப்படி நீங்கள் எடுத்து போட்டு அதாவது வெட்டுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, லை லைட்டான ஒரு வளைவு கீவு. இந்த வளைவு கீவு எடுக்கிறதுக்கு காரணம் நான் முதலே சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நான் இப்போ உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். இந்த வளைவுக்கு வந்து எங்கன்னா பாவாடை வந்து அந்த தொங்காதபடி, பாவாடை என்றான சட்டையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த நாங்கள் இப்போ நீளம் அதாவது நீளமாக நாங்கள் எடுக்கும்போது அந்த வளைவுக்கு நாங்கள் கீறுவதற்கு காரணம் அதுதான். இப்போ பாருங்க, நான் இந்த டாட்ஸுக்குரிய அடையாளம் போடுறேன். அதாவது உங்களோட நடு சென்டரில் இருந்து அதாவது டன் துணியை ரெண்டாக நீங்கள் மடித்து போட்டு அதுலேருந்து நடு சென்டரில் இருந்து நீங்கள் ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லாட்டி ரெண்டரை இன்ச்சு எடுத்து நீங்கள் கீறலாம். அதாவது நான் சின்ன பாவாடை என்றபடியாக நான் அதாவது நார்மலான ஒரு அளவீடு எடுக்கிறேன். நீங்கள் அதாவது உங்களுடைய பாவாடை நீங்கள் தைக்கும் போது அதுக்குரிய அதாவது எங்களோட நடு சென்டர்ல இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு எடுத்தால் காணும். ரெண்டு இன்ச்சு இல்லை ரெண்டரை இன்ச்சு எடுத்துட்டு நீங்கள் இந்த டாட்ஸை பிடிக்கலாம். இந்த டாட்ஸை பிடிக்கும்போது அது அதாவது டாட்ஸின் நீளமும் நீங்கள் இதில் குறிக்க வேணும். டாட்ஸின் நீளம் வந்து நார்மலாக நீங்கள் உங்களுடைய பாவாடைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நீளத்தை பிடிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோத்துக்கு எவ்வளவு இந்த டாட்ஸ் பிடிக்கணுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நீங்கள் நீ அதாவது கொஞ்சம் நீளமாக எடுக்கலாம். நார்மலாக ஒரு அஞ்சு ஆறு இன்ச்சுக்குள்ளே நீங்கள் எடுக்கலாம். இப்போ இந்த டாட்ஸு தைப்பதற்கு காரணம் அதாவது இங்கே பாவாடை வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்கணும். பாவாடை என்றான சட்டை என்றான இந்த டாட்ஸ் தைப்பதன் மூலம் நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் இந்த பாவாடைக்கு நாங்கள் டாட்ஸ் இதில் பிடிக்கிறோம். இந்த டாட்ஸ் பிடிக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி சொல்வார்கள். டக்ஸ்ன்னு சொல்லுவார்கள், டாட்டுன்னு சொல்லுவார்கள். ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவார்கள். அது இப்போ சொல்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன நாங்கள் தைக்கிறது இதில் சரியாக தைக்கணும், அதுதான் இதில் முக்கியமாக இருக்குது. இப்போ பாருங்க, நான் அந்த நேருக்கு அதாவது ஒரு அரை இஞ்சி இல்லாட்டிக்கு காஞ்சி நீங்கள் எடுத்து அப்படி மடித்து தைக்கலாம்.
இப்போ பாருங்க, நான் அதில் தைச்சு காட்டுறேன். அதாவது ஒரு காய்ஞ்சி, அதாவது இந்த பாவாடைக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு சின்னதாக நான் பிடிக்கிறேன் ஒரு காய்ஞ்சி. நீங்கள் நார்மலாக ஒரு அரை இஞ்சி எடுத்து நீங்கள் அப்படி தைக்கலாம். இப்போ உங்களுடைய இடுப்புக்கு அதாவது கீழேயாக நாங்கள் அந்த என்னென்னு சொல்கிறேன், நல்ல அந்த பொம்மாதபடி நல்ல ஒரு ஷேப்பாக நல்ல ஒரு அழுத்தமாக வர வேணுமென்று தான் நாங்கள் இது தைக்கிறது. எங்கண்ட உடுப்பு இப்போ நார்மலாக சுடிதார் ஆகட்டும் எந்த உடுப்புனாலும் நாங்கள் இந்த டாட்ஸ் பிடிக்கிறதுக்கு காரணம் வந்து எங்கண்ட அந்த உடுப்பு வந்து மிகவும் ஒரு அழகை கொடுக்கணும், அதாவது நீட்டாக இருக்கணுன்றதுக்காண்டி தான் நாங்கள் இந்த டாட்ஸ் தைப்போம். மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் இதுக்கு அதாவது இந்த சைட் ஓப்பன் விட போகிறேன். அதுக்குரிய அதாவது அடையாளத்தை போட்டுட்டு நான் இப்போ தைக்க போகிறேன். அதில் நான் அதாவது கட்ட போகிறேன். நாங்கள் ரெண்டு இல்லாட்டி மூணு தரம் அதாவது பின் ரீவ்ஸில் நாங்கள் எடுத்தோம்டா நான் அந்த கட்டு விழுந்துடும். இது நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு எப்படி கட்டு போகிறேன்னு இதையும் காட்டலாம். இப்போ பாருங்க, நான் அந்த ஓப்பன் சைட்டை வந்து நான் இப்போ மடித்து தைக்கிறேன். அதாவது சின்னதாகத்தான் இதில் மடிப்பு போடுறேன். நீங்கள் நார்மலாக கொஞ்சம் கூடுதலான அதாவது இடுப்பு அகலமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் வந்து அரைஞ்சி அரைஞ்சியாக நீங்கள் மடிச்செடுக்கலாம். இதில் நான் வந்து ஒரு காலஞ்சி காலஞ்சியாகத்தான் நான் மடிச்செடுக்கிறேன். ஏனெண்டா எனக்கு வந்து இதில் இடுப்பு வந்து நான் சின்னதாக எடுத்ததில் நான் அப்படி தைக்கிறேன். இப்போ பாருங்க, நாங்கள் இப்படி தைச்சு கொண்டு போய் அதில் எல் ஷேப்பில் எடுத்து இப்போ இந்த நாங்கள் திருப்பி எடுக்கணும். கவனமாக நாங்கள் அதை தைச்செடுக்கணும். என்னடா கீழே வந்து கீழ் துணி அதுக்கு பிடிபட பார்க்கும். அதனால் நாங்கள் கவனமாக அதில் ஊசியை குத்தி அந்த நடு சென்டரில் ஊசியை குத்தி அதில் லைட்டாக ஒரு பானை ஷேப்பில் கொண்டு வந்து திருப்ப நாங்கள் அதாவது எல் ஷேப்பில் எடுக்க வேணும். அதாவது அதுவும் இது சின்ன அதாவது சின்ன இடுப்பு பாவாடை என்றபடியாக கொஞ்சம் அதில் திருப்பி எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, பரவாயில்ல. நீங்கள் அதாவது பேசிக்காக இருக்கிற நீங்கள் கொஞ்சம் பெரிய அதாவது துணி இடுப்பு பேண்டாகவே நீங்கள் விடுங்கள். விட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் திருப்பி எடுக்க சுகமாக இருக்கும். இப்போ நாங்கள் தைச்ச பழகினதில் எங்களுக்கு ஓகே. இப்போ இது எது பேசிக்காக நீங்கள் தைக்கிறீங்கன்னா கொஞ்சம் பெரிய துணியாக பெரிய கொஞ்சம் இடுப்பு சைஸு கொஞ்சம் பெருசாக எடுங்க. என்னடா இந்த அதாவது டாட்ஸ் தைச்சிட்டு நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த பேண்டு அந்த சைட்டு தைக்கிறது ஓப்பன் தைக்கிறது. இப்போ பாருங்க, நான் தைச்சு முடிஞ்சது. நல்ல ஒரு நீட்டாக நான் தைச்சிருக்கிறேன். மிகவும் ஒரு சின்ன பாவாடை, நல்ல குட்டி பாவாடை. இதுக்கு டாட் பிடிச்சி நல்ல ஒரு நீட்டாக தைச்சிருக்கிறேன். இப்படி தான் போதும். இனி நான் வந்து அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணியை எல்லாத்தையும் நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணி போட்டு நான் இதில் இனி நாங்கள் வந்து பேண்டுக்குரிய அதாவது மேல் பேண்டுக்குரிய துணியை நாங்கள் அளவெடுக்க வேணும். பாருங்கள் பார்க்கலாம். அதாவது நீ நீங்கள் தைச்ச பாவாடை எவ்வளவு இருக்குதோ அதுக்கே அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளந்து அதாவது இடுப்பு பேண்டு துணியை நீங்கள் எடுங்கள். இப்போ பாருங்க, நான் அந்த வெட்டு துணியிலேருந்து தான் எடுக்க போகிறேன். எனக்கு எவ்வளோ வருதோ நாங்கள் நான் அதுக்கேற்ற மாதிரி நான் பார்த்து எடுக்க போகிறேன். அதாவது நான் இதை பொருத்தாமல் இடையில பொருத்தாமல் தான் எடுக்க போகிறேன். நீங்கள் அதாவது எனக்கு துணி இருக்கிறபடியாக நான் பொருத்தாமல் எடுக்கிறேன். அதே நேரம் உங்களுக்கு துணி மட்டும் மட்டாக இருக்குது பத்தாதாண்டா நீங்கள் துணியை நடுவுக்கு ஜாயின் பண்ணி போட்டு நீங்கள் எடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் பேண்டுக்குரிய துணி எடுக்கிறேன். அதாவது ஒரு ஒரு இஞ்சி நாங்கள் ஒரு இஞ்சி இல்லாட்டி ரெண்டு இஞ்சி நாங்கள் மடிக்கத்தக்கனையாக விட வேணும். நான் இதில் வந்து அதாவது ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி நான் மடிக்க விட்டு அடுத்ததாக அரை இஞ்சி உள்ளுக்கு தைக்கிறதுக்கு விட்டிருக்கிறேன்.
மிகவும் ஒரு நீட்டாக நாங்கள் தைக்கணும். அதாவது பேசிக்காக இருந்தாலும் நாங்கள் நீட்டாக நாங்கள் பாவாடை தைக்கணும். பாவாடை என்றான எந்த ஒரு உடுப்புண்டான நாங்கள் பேசிக்காக நாங்கள் டெய்லரிங் நாங்கள் படிக்கும்போது மிகவும் ஒரு நீட்டாக நாங்கள் படிக்கணும். கவனித்து நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் செய்ய வேணும். இதில் கவனித்து நாங்கள் தைக்கும்போது தான் உண்மையில் எங்களோட டெய்லரிங் வந்து மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். நாங்கள் சின்ன சின்ன விஷயங்களை நாங்கள் பிளவிடுவோமாக இருந்தால் எங்களோட டெய்லரிங்கில் நாங்கள் நல்ல ஒரு நிலையை அடைய முடியாது. தயவு செய்து நீங்கள் அதை கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் பேசிக் தானே என்று சொல்லி சில பேர் விட்டுடுவீனம், நாங்கள் பிறகு பார்க்கலாம். அப்படி இல்லை, நீங்கள் உடனே நீங்கள் பிள்ளையாண்டா உடனே அதில் விட்டு திரும்ப தையுங்கோ, தைச்சு பழகுங்கோ. அப்படி ஒரு தைச்சு நீங்கள் பழகி கொண்டு வந்தால் தான் உண்மையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது உங்களுக்கு ஒரு தெளிவாக இருக்கும். இங்கே நாங்கள் நல்ல ஒரு நீட்டாக தெளிவாக எல்லாம் புரிஞ்சு நாங்கள் தைச்சு கொண்டு போனால் தான் அதில் அதாவது இந்த டெய்லரிங்கில் நாங்கள் நல்ல ஒரு நிலை அடைய முடியும். இப்போ பாருங்க, நான் வந்து இந்த துணியை அப்படி தைச்சிருக்கிறேன். தைக்க அதில் சுருக்கி இருக்குது. சுருக்கிறதை நான் அப்படியே திரும்ப அந்த துணியை நான் மெது மெதுவாக நான் அப்படியே நீவி விட்டுறேன். நீவி விட்டோன்னா அது அப்படியே நேராக வந்துட்டது. சில நேரங்களில் எங்களுக்கு இந்த துணியை அதை தைக்கும்போது அந்த சுருக்கமாக போல இருக்கும். நீங்கள் அதுக்கு வந்து மெதுவாக நீங்கள் அதை தைச்சி முடிச்ச அப்புறம் மெதுவாக நீங்கள் இழுத்து விட்டீங்கன்னா நல்ல ஒரு நேருக்கு வந்துடும். இப்போ பாருங்க, நான் பேண்டு தைக்கிறேன். இந்த பேண்டு தைக்கும்போது நாங்கள் கவனிக்க வேணும். அதாவது அரைஞ்சி அரைஞ்சி நான் விட்டு தைச்சது, அதாவது பாவாடையிலேருந்து அரைஞ்சி பேண்டிலேருந்து அரைஞ்சி எடுத்து தைச்சி தைச்சது மிகவும் ஒரு நீட்டாக வரும். இப்போ பாருங்க, நான் இனி மடித்து தைக்க போகிறேன். மடித்து தைக்கும்போது நாங்கள் கவனிக்க வேணும், மிகவும் ஒரு நீட்டாக இருக்கணும். அதாவது அந்த பேண்டு துணி நாங்கள் தைக்கும்போது எல்லா சைட்டுமே, அதாவது நாங்கள் அந்த டாட்ஸ் தைச்ச அந்த பகுதியெல்லாம் ஒரே நேராக பார்த்தபடி இருக்கணும். இப்போ எதிரும் எதிரமாக பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் பேண்டு நூல் கொழுவேக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்க, தைச்சு முடிஞ்சது. அதில் லைட்டான ஒரு சுருக்குத்தன்மை இருந்தது. நான் அது எல்லாத்தையும் நீட் பண்ணி எடுத்துக்கொண்டு போகிறேன். இனி வந்து நாங்கள் பாவாடை கீழ் வீதி தைக்கணும். பாருங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த வீதி பகுதியெல்லாம் தைக்க நாங்கள் வடிவாக அரைஞ்சி அரைஞ்சியாக எடுத்து மடித்து தைக்கணும். சுருக்கு வராதபடி கவனமாக பார்த்து தையுங்கள். ஏனெண்டா இதில் நாங்கள் இதை லைட்டான ஒரு வளைவுக்கு நாங்கள் வரைஞ்சதால் லைட்டாக அதில் சுருக்கும். அந்த சுருக்கு வராதபடி கொஞ்சம் அதை நேராக எடுத்து அதிൻ്റെ அந்த அந்த துணி பூரா அந்த நேருக்கே நாங்கள் வளைச்சி எடுத்து தைச்சு கொண்டு போகணும். அப்படி தைச்சிட்டோம்னா நல்ல ஒரு நீட்டாக போகும். இப்போ பாருங்க, நீட்டாக தைச்சி முடிஞ்சது. இப்படி தான் இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இனி நான் வந்து இதுக்கு வந்து நூல் கோ நூல் கோர்க்க வேணும். இப்போ நீங்கள் துணியிலேயே நீங்கள் அதாவது உள்ளுக்கு கொரு கோர்க்கிற நூல் எடுக்கலாம். இப்போ பாருங்க, இப்படி தான் டாட் அதாவது டாட்ஸ் பிடிச்சி தைச்சது இப்படி தான் இருக்க போகுது. அதுதான் நாங்கள் அயன் பண்ணினோம்னா நல்ல ஒரு நீட்டாக வரும். இப்போ இப்படி அதாவது அந்த ரெண்டு சைட்டும் டாட்ஸ் வரும். அதாவது முன்னுக்கு ரெண்டு டாட்ஸு பின்னுக்கு ரெண்டு டாட்ஸு தைச்சா மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். இதே இது நீங்கள் சட்டைகளுக்கெல்லாம் தைக்கும்போது எங்களுக்கு இந்த இடுப்படி, அதாவது எங்களோட முதுகு பின் சைட்டும் அதே நேரம் முன் பக்கமும் இந்த மார்பு கீழேயும் அந்த சட்டைகள் வந்து சில பேருக்கு அந்த தொங்குண்ட மாதிரி இருக்கும், அந்த பொம்மை மாதிரி இருக்கும். ஆனால் இடுப்பெல்லாம் ஒடுங்கி இருக்கும். ஆனால் இவ்விடத்துல மட்டும் அந்த மார்பு ப மார்புக்கு கீழே அந்த வயிற்றோடையும் பொம்மும் அதே நேரம் வந்து பின் முதுகடியும் அந்த பொம்மி கொண்டிருக்கும். நீங்கள் அந்த இடத்துல இப்படி டாட்ஸ் நீங்கள் தைக்கலாம். நான் அதெல்லாம் வந்து அடுத்த அதாவது சட்டைகள் தைக்கிற வீடியோவில் நான் உங்களுக்கு ஒவ்வொன்று ஒன்றாக சொல்லித் தருவேன். அது விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். இங்கே வந்து உண்மையில் நீங்கள் விளக்கமாக எல்லாம் தெரிஞ்சு படித்தா தான் உங்களுக்கு நல்ல ஒரு கிளியராக இருக்கும். இல்லாட்டிக்கு நாங்கள் குழம்பி போயிருப்போம் என்னென்ன தைக்கிறேன்னு சொல்லி. இப்போ பாருங்க, இதுக்குரிய அதாவது நூல் கொழுவி இருக்கிற நூல் வந்து இது நார்மலாக நாங்கள் சாரி ப்ளவுஸ்களுக்கெல்லாம் தைக்கிறது. இப்போ வந்து இதெல்லாம் தைக்கிற மாடல் இல்லை. அப்போ அதனால் வந்து நான் இதெல்லாம் தைச்சு காட்டுறேன் உங்களுக்கு வடிவாக இருக்கணுன்றதுக்காண்டி தைக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த துணியெல்லாம் டபுளாக நான் எடுத்து போட்டு, அதாவது அரை குடை வெட்டு மாதிரி அப்படியே வெட்டி அரை வடிவில் எடுத்து போட்டு இப்படி தான் நாங்கள் எடுத்து போட்டு வெட்டி போட்டு நாங்கள் தைச்சிட்டு திருப்பி தைச்சோம்னா நல்ல ஒரு அது அதாவது கூம்பு மாதிரி வேறு நல்ல ஒரு வடிவானதாக இருக்கும். இப்போ இப்படித்தான் கூட பேர் வந்து இப்போ சுடிதார் அதே நேரம் சாரி ப்ளவுஸ்களுக்கு எல்லாம் இப்படித்தான் அந்த நல்ல கொத்தாக தொங்க வடிவின நல்ல ஒரு வடிவாக இருக்கும். இதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக மாடலாக போகுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதெல்லாம் தைக்கிற வீடியோ அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய நான் தைக்கிறதெல்லாம் போடுவேன். நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து பழகுங்கள். நீங்களும் மிஷின் இருந்தால் உடனே உடனே தைச்சு தைச்சு பழகுங்கள். இப்போ பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக டாட்ஸ் டாட்ஸ் பிடிச்சு தைச்ச பாவாடை ரெடி. இதே இது நீங்கள் அதாவது உங்களுக்கு மிகவும் இலகுவான முறை தான், இலகுவான முறையில் தான் என்னுடைய டெய்லரிங் எல்லாமே நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து எங்களோட டெய்லரிங் கோப்பியில் நாங்கள் ஃபிட் பண்ணணும். பாருங்கள், பார்க்கலாம். இவ்வளவு நாளும் நாங்கள் படித்த ஒவ்வொரு ஒரு டெய்லரிங் கிளாஸின் ஒவ்வொரு ஒரு அதாவது து எல்லா துணிகளையும் நான் இதில் ஃபிட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒன்று உடுத்தி மிஸ் ஆகாமல் எல்லாமே ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இப்படி ஃபிட் பண்ணி வச்சு தைச்சு பழ இப்படி ஃபிட் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நாங்கள் தைச்சு முடிஞ்சதை நாங்கள் இனி இதில் வந்து ஃபிட் பண்ணுவோம் பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் எழுதி விடுங்கள். அதாவது நாங்கள் டாட்ஸ் பிடிச்சு தைக்கும் பாவாடை தைக்கும் முறை என்று சொல்லி எழுதி விடுங்கள். அதாவது டாட்ஸ் பிடிச்சு தைக்கும் முறை என்று சொல்லி எழுதி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஞாபகமாக இருக்கும். இது வந்து என்ன என்னத்துக்கு தைக்கலாம்னு சொல்லி நான் அதையும் சொன்னான். அதையும் நீங்கள் எழுதி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar YouTube சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.